வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மதுரை, கரூர், திருச்சி, திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட 19 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். 12 மணி நேர வேலை மசோதா குறித்து தொழிற்சங்க நிர்வாகிகளுடன் இன்று ஆலோசனை. அமைச்சர்கள் மற்றும் தலைமைச் செயலாளர்கள் தலைமையில் கருத்து கேட்பு. 12 மணி நேர வேலை சட்ட மசோதாவுக்கு எதிராக மே 12ஆம் தேதி தமிழகம் முழுவதும் வேலை நிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டம். CITU, AITUC மற்றும் HMS உள்ளிட்ட தொழிற்சங்க கூட்டமைப்பு அறிவிப்பு. திருச்சியில் முன்னாள் முதல்வர் OPS தலைமையில் மாபெரும் மாநாடு. பல்வேறு இடங்களில் கட்சிக் கொடியுடன் வரவேற்பு பேனர். கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது மதுரை சித்திரை திருவிழா. வரும் 5ஆம் தேதி வைகை ஆற்றில் இறங்குகிறார் கள்ளழகர். IPL தொடரின் 32வது லீக் போட்டியில் பெங்களூரு அணி அபார வெற்றி. மற்றொரு போட்டியில் கொல்கத்தா அணியை வீழ்த்தியது சென்னை. இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால்தான் நாட்டை காப்பாற்ற முடியும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்ற திருமண விழாவில் பேசிய அவர், மத்திய அரசு பெரிதாக துணை நிற்காவிட்டாலும் இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு வளர்ந்திருப்பதாக கூறினார். நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய அளவில் வென்றால்தான் நாட்டை காப்பாற்ற முடியும் என பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், இந்தியாவை காப்பாற்ற தயாராகுங்கள் என்று வலியுறுத்தினார்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2 ஆண்டு காலமாக நடைபெற்றிருக்க கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று நான் சொல்றதில்லை, அது நம்முடைய ஆட்சி என்று தான் தொடர்ந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிதிநிலை ஒரு கொடுமையான பற்றாக்குறை இருந்தாலும் இன்றைக்கு ஒன்றிய அரசு நமக்கு தேவையான அளவுக்கு துணை நிற்காவிட்டாலும் அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் மீறி இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு சிறந்த மாநிலமாக, முதலிடத்திற்கு வரக்கூடிய மாநிலமாக, நம்பர் 1 முதலமைச்சர் என்ற பெயரை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இன்றைக்கு நாம் வளர்ந்து வந்திருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க கோரி முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அடுத்த மாதம் லண்டன் செல்ல உள்ளார். சென்னையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெறவுள்ளது. இதற்கான முதலீடுகளை ஈர்க்க அமைச்சர்கள் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு தொழிலதிபர்களை சந்தித்து வருகின்றனர். அந்த வகையில் முதலீடுகளை ஈர்க்க மே 20ஆம் தேதிக்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் லண்டன் செல்ல உள்ளார். மே 2ஆம் தேதி நடைபெறும் அமைச்சரவைக் கூட்டத்தில் இதுகுறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவுள்ளது.
தமிழக நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan பேசிய ஆடியோ விவகாரம் தொடர்பாக ஆளுநரை தமிழக பாஜக குழுவினர் சந்தித்து உண்மைத்தன்மையை கண்டறியும் சோதனை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இந்த சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய VP Duraisamy, PTR தாம் குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்கட்டும், நாங்கள் நீதிமன்றம் சென்று அவர் குற்றவாளி என்று நிரூபிப்போம் என்றார். திருச்சியில் இன்று OPS தலைமையில் நடைபெறும் மாநாட்டிற்கு தன்னெழுச்சியாக பெருந்திரளான தொண்டர்கள் வருவார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் OP Ravindranath கூறியுள்ளார். திருச்சியில் OPS அணி சார்பில் முப்பெரும் விழா மாநாடு TVS tollgate அருகே உள்ள ஜி கார்னர் மைதானத்தில் இன்று நடைபெறவுள்ளது. திருச்சி மாநகரிலும் புறநகர் பகுதிகளிலும் தொண்டர்களை வரவேற்கும் விதமாக பிளக்ஸ் பேனர்களும் போஸ்டர்களும் ஒட்டப்பட்டுள்ளன. இந்நிலையில் மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் OP Ravindranath நேரில் பார்வையிட்டார். அப்போது இந்த மாநாட்டிற்கு தன்னெழுச்சியாக தமிழகத்திலிருந்து பெருந்திரளான தொண்டர்கள் வருவார்கள் என்றும் அவர் கூறினார். சென்னையில் அரசு மருத்துவமனையின் சேவைகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு மக்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகிறார்கள் என்று தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார். சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆட்டிசம் விழிப்புணர்வு நிகழ்ச்சியொட்டி மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கிய அவர் அங்கு நோயாளிகள் குறை தீர்க்கும் மையத்தை திறந்து வைத்தார். இது தவிர பல்வேறு நிறுவனங்கள் சார்பில் வழங்கப்பட்ட உபகரணங்களையும் அவர் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார்.
சென்னையை பொறுத்தவரை இன்றைக்கு அரசின் மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்வதற்கு மக்கள் மிகப்பெரிய அளவில் ஆர்வமாக இருக்கிறார்கள். கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் வரை இருந்த இந்த மருத்துவ சேவை பயன்படுத்திக் கொள்பவருடைய எண்ணிக்கை ஒரு மடங்கு என்றால் இன்றைக்கு 2-2.5 மடங்கு என்கின்ற வகையில் மிகப்பெரிய அளவில் கூடியிருக்கிறது. எனவே அரசு மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்ள மக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஆர்வமாக இருக்கிற காரணத்தினால் அரசும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் ஒன்றிணைந்து இந்த கட்டமைப்பை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்திருக்கிறது.
தமிழக அரசின் 12 மணி நேர வேலை சட்ட மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மே மாதம் 12ஆம் தேதி மாநிலம் முழுவதும் வேலை நிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டம் நடைபெறும் என்று தொழிற்சங்க நிர்வாகிகள் கூட்டாக அறிவித்துள்ளனர். இது தொடர்பான அவசர ஆலோசனைக் கூட்டம் சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள CITU அலுவலகத்தில் நடைபெற்றது. அதில் CITU தொழிற்சங்க மாநில தலைவர் சவுந்தரராஜன், AITUC தேசிய செயலாளர் மூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது 12 மணி நேர வேலை சட்ட முன்வடிவை தமிழக அரசு முழுமையாக எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தினர். 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வின் ஆங்கில வினாத்தாளில் கேட்கப்பட்ட கேள்விகள் குழப்பத்தை ஏற்படுத்திய நிலையில் மாணவர்களுக்கு 5 மதிப்பெண்கள் வழங்க தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வின் ஆங்கில வினாத்தாளில் வினா எண் 4, 5, 6 மற்றும் 28வது கேள்விகள் குழப்பத்தை ஏற்படுத்தியதாக தொடர் புகார்கள் எழுந்தன. இதையடுத்து ஆசிரியர்கள் குழுவை கொண்டு வினாத்தாளை ஆய்வு செய்த தேர்வுத்துறை கேள்வியில் பிழை இருப்பதை ஒப்புக்கொண்டது. இந்நிலையில் 4 கேள்விகளுக்குரிய முழு மதிப்பெண்ணான 5 மதிப்பெண்களை மாணவர்களுக்கு வழங்க தேர்வுத்துறை இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார்.
ரேஷன் கடைகளில் ஆய்வின் போது எடை குறைவு என்று கடைக்காரர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டாம் என்று கூட்டுறவுத்துறை செயலர் ராதாகிருஷ்ணன் அறிவுறுத்தியுள்ளார். கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்த அவர் சிங்கிரிகுடியில் உள்ள ரேஷன் கடையில் பொருட்களின் இருப்பு விவரம், பொருட்கள் சரியாக வழங்கப்படுகிறதா என்று ஆய்வு செய்தார். முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், எடை குறைவாக இருப்பதாக ரேஷன் கடை ஊழியர்களுக்கு அபராதம் விதிக்கக்கூடாது என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். கலாஷேத்ரா கல்லூரி விவகாரத்தில் பாலியல் தொல்லைக்கு உள்ளான மாணவிகள் புகார் தெரிவிப்பதற்காக புதிதாக இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை திருவான்மியூரில் உள்ள கலாஷேத்ரா கல்லூரியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் கலாஷேத்ரா பேராசிரியர் ஹரிபத்மனை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் பாலியல் தொல்லைக்கு உள்ளான மாணவிகள் ரகசியமாக புகார் அளிப்பதற்காக விசாரணை குழு சார்பில் புதிய இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. அதில் தெரிவிக்கப்படும் புகார்கள் குறித்த விவரம் ரகசியமாக வைக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சீர்காழியில் மீட்கப்பட்ட ஐம்பொன் சிலைகள் மற்றும் செப்பேடுகள் சீர்காழியிலேயே வைத்து பராமரிக்க வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா வலியுறுத்தியுள்ளார். சட்டநாதர் கோயிலில் மீட்கப்பட்ட சிலைகள் மற்றும் செப்பேடுகளையும் மீட்கப்பட்ட பகுதியையும் அவர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எச் ராஜா, செப்பேடுகளின் கால அளவுகளை கண்டறிய அரசு ஆய்வு செய்யலாம் என்றார். தமிழகத்தில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணியில் இருப்பதாக தெரிவித்த எச் ராஜா, கர்நாடகாவில் வேட்பாளர் அறிவித்திருப்பதற்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என்றார்.
அரசாங்கம் இதனுடைய கால அளவு உண்மைகளை கண்டறிய என்ன சோதனைகள் இருந்தாலும் செய்யலாம். ஆனால் திருமேனிகள் அனைத்தும் கோவிலில் தான் இருக்கணும். ஸ்ரீ திருவாடுதுறை ஆதீனம் அவர்களுடைய கண்காணிப்பில் கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. இந்த தருமை ஆதீனம் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
கீழடி அருங்காட்சியகத்தை ஆய்வு செய்த முதல்வரின் முதன்மை செயலர் உதயச்சந்திரன் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். சிவகங்கை மாவட்டம் கீழடியில் அமைக்கப்பட்டுள்ள உலகத்தரம் வாய்ந்த அருங்காட்சியகத்தை முதன்மை செயலர் உதயச்சந்திரன் ஆய்வு செய்தார். கோடை வெயில் அதிகரித்துள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்குமாறு அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். வன்னியர்களுக்கான 10.5% உள்ஒதுக்கீட்டை வரும் கல்வியாண்டுக்குள் வழங்க வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்டம் கஞ்சாநகரம் கிராம மக்கள் முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பினர். 10.5% உள் இடஒதுக்கீட்டு சட்டத்தை மீண்டும் இயற்றக்கோரி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பும் இயக்கத்தை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறையை அடுத்த கஞ்சாநகரம் கிராமத்தில் உள்ள மக்கள் தமிழக அரசு மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு கடிதங்களை அனுப்பினர். பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதன் மூலம் போக்குவரத்து நெரிசலை குறைக்க முடியும் என்று டிஜிபி சைலேந்திரபாபு தெரிவித்துள்ளார். சென்னை வேளச்சேரியில் உள்ள தனியார் கல்லூரியில் ஏழை எளிய மக்களுக்கு மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநர் சைலேந்திரபாபு கலந்து கொண்டு சைக்கிள்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சைக்கிள் ஓட்டும் போது இயற்கை வளத்தை பாதுகாக்கலாம் என்று தெரிவித்தார்.
சென்னை மதுரவாயல் உயர்மட்ட விரைவு சாலை பணி ஜூனில் தொடங்கும் என்று மத்திய அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் கூறினார். சென்னை துறைமுகம், காமராஜர் துறைமுகம் ஆகியவற்றில் 4 திட்டங்களை மத்திய அமைச்சர் சர்பானந்தா சோனோவால் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய திட்டங்கள் மூலம் சரக்கு போக்குவரத்து மேம்பாடு அடையும் என்று கூறினார். சென்னை துறைமுகத்தை கப்பல்கள் வந்து செல்வதற்கான குவியமாக மாற்றும் நடவடிக்கைகள் வேகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. தங்க கொடிமரத்தில் வெண்பட்டுகள் சுற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. கொடிமரத்தின் முன்பாக மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக மே 2ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் மறுநாள் திருத்தேரோட்டமும் நடைபெறவுள்ளன. கேரளா வரும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் வாயிலாக தற்கொலைப்படை தாக்குதல் விடுத்த நபரை போலீசார் கைது செய்தனர். 2 நாள் சுற்றுப்பயணமாக கேரளா செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி 3200 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுவதோடு 11 மாவட்டங்களை இணைக்கக்கூடிய வந்தே பாரத் ரயில் திட்டத்தையும் தொடங்கி வைக்கிறார். இதற்காக தனி விமானம் மூலம் கொச்சி வரவுள்ள பிரதமர் நரேந்திர மோடி மீது தற்கொலைப்படை தாக்குதல் நடத்த உள்ளதாக கேரள பாஜக அலுவலகத்திற்கு கடிதம் ஒன்று வந்துள்ளது. இதுகுறித்து விசாரணை நடத்தி வந்த போலீசார் கொச்சியைச் சேர்ந்த சேவியர் என்பவரை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் முன்விரோதம் காரணமாக பக்கத்து வீட்டுக்காரரை போலீசில் சிக்க வைக்க அவருடைய பெயரில் கடிதம் எழுதி அனுப்பியது தெரியவந்தது. இந்நிலையில் சேவியரை கைது செய்துள்ள போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். பாகிஸ்தான் உள்ளிட்ட 156 நாடுகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரை கொண்டு குழந்தை ராமர் சிலைக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. புண்ணிய ஸ்தலமான அயோத்தியாவில் பிரம்மாண்ட ராமர் கோயில் கட்டும் பணி வேகமாக நடைபெற்று வருகிறது. 50 விழுக்காடு பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் டிசம்பர் மாதத்திற்குள் பணியை முடித்து ஜனவரி மாதம் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ராம்லலா எனப்படும் குழந்தை ராமர் சிலைக்கு அபிஷேகம் நடத்தப்பட்டது. இதற்காக பாகிஸ்தான் உட்பட உலகில் உள்ள 156 நாடுகளில் உள்ள புண்ணிய ஆறுகள் மற்றும் கடல்களிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டிருந்தது. கேரள மாநிலம் மலப்புரம் தனூர் அருகே கடலில் அமைக்கப்பட்ட மிதக்கும் பாலத்தை அம்மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் முகமது ரியாஸ் திறந்து வைத்தார். ஒதும்பூர் கடலில் சாகச சுற்றுலாவை ஊக்குவிக்கும் வகையில் சுமார் 100 மீட்டர் தூரத்திற்கு இந்த மிதக்கும் பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. 3 மீட்டர் அகலம் கொண்ட இந்த பாலத்தில் மக்கள் பாதுகாப்பாக செல்ல பக்கவாட்டில் கைப்பிடியும் உயிர்காக்கும் கவச உடையும் கொடுக்கப்படுகின்றன. சீறி எழும் அலைக்கு ஏற்றவாறு வளைந்து மிதக்கும் இந்த பாலத்தில் சென்று அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பார்வையிட்டனர். இந்தியாவில் ஊழல் மிகுந்த அரசு பாஜகதான் என்ற ராகுல்காந்தி 40 விழுக்காடு கமிஷன் பெற்று அதன் மூலம் எம்எல்ஏக்களை திருடுவதாக குற்றம் சாட்டினார். கர்நாடகாவில் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து ராகுல்காந்தி ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் ஊர்வலம் சென்றார். பின்னர் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய ராகுல்காந்தி, இந்தியாவில் ஊழல் மிகுந்த அரசு பாஜக அரசுதான் என்றார். 40 விழுக்காடு கமிஷன் பெற்று அதன் மூலம் எம்எல்ஏக்களை திருடுவதாக குற்றம் சாட்டிய அவர், கோவா, மத்திய பிரதேசம், கர்நாடகா, வடகிழக்கு மாநிலங்களில் எம்எல்ஏக்களை வாங்கியதற்கான கணக்கை பிரதமர் சொல்ல முடியுமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். IPL தொடரில் ராஜஸ்தான் அணியை 7 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி பெங்களூரு அணி வெற்றி பெற்றுள்ளது. IPL தொடரில் 32வது ஆட்டத்தில் பெங்களூரு மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதின. முதலில் பேட்டிங் செய்த பெங்களூரு அணி 20 ஓவர்களில் 189 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து களமிறங்கிய ராஜஸ்தான் அணியில் தேவ்தத் படிக்கல் அரை சதம் அடித்தார். ஜெய்ஸ்வால் 47 ரன்களும் துருவ் ஜூரேல் 16 பந்துகளில் 34 ரன்கள் எடுத்தனர். இருப்பினும் 20 ஓவர்களின் முடிவில் அந்த அணியால் 182 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதன் மூலம் 7 ரன்கள் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற்றது. IPL தொடரின் 33வது லீக் ஆட்டத்தில் 49 ரன்கள் வித்தியாசத்தில் கொல்கத்தாவை சென்னை அணி வீழ்த்தியுள்ளது. முதலில் ஆடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் 4 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 235 ரன்கள் குவித்த நிலையில் தொடர்ந்து ஆடிய கொல்கத்தா அணி 20 ஓவர் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு 186 ரன்கள் எடுத்தது. இந்நிலையில் 49 ரன்கள் வித்தியாசத்தில் கொல்கத்தாவை வென்ற சென்னை அணி 10 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. தமிழகத்தில் 19 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலத்தில் கிழக்கு மற்றும் மேற்கு திசைக்காற்று சந்திப்பதால் தமிழகத்தில் 19 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், விருதுநகர், மதுரை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் மதுரை, கரூர், திருச்சி, திருவண்ணாமலை, வேலூர் உள்ளிட்ட 19 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். 12 மணி நேர வேலை மசோதா குறித்து தொழிற்சங்க நிர்வாகிகளுடன் இன்று ஆலோசனை. அமைச்சர்கள் மற்றும் தலைமைச் செயலாளர்கள் தலைமையில் கருத்து கேட்பு. 12 மணி நேர வேலை சட்ட மசோதாவுக்கு எதிராக மே 12ஆம் தேதி தமிழகம் முழுவதும் வேலை நிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டம். CITU, AITUC மற்றும் HMS உள்ளிட்ட தொழிற்சங்க கூட்டமைப்பு அறிவிப்பு. திருச்சியில் முன்னாள் முதல்வர் OPS தலைமையில் மாபெரும் மாநாடு. பல்வேறு இடங்களில் கட்சிக் கொடியுடன் வரவேற்பு பேனர். கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது மதுரை சித்திரை திருவிழா. வரும் 5ஆம் தேதி வைகை ஆற்றில் இறங்குகிறார் கள்ளழகர். IPL தொடரின் 32வது லீக் போட்டியில் பெங்களூரு அணி அபார வெற்றி. மற்றொரு போட்டியில் கொல்கத்தா அணியை வீழ்த்தியது சென்னை. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.